தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமான் வீட்டில் நேற்றைய தினம் காவல்துறை அத்துமீறியுள்ளனர். காவலாளியை கடுமையாக தாக்கியுள்ளனர். ஆனால் தமிழக காவல்துறை மௌனமாக உள்ளது. தமிழக காவல்துறையை தன் வசப்படுத்தியிருக்கும் முதலமைச்சர் மௌனமாக உள்ளார். தமிழக ஆளுநர் மௌனமாக உள்ளார். தமிழகத்தில் உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளும் திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் மௌனமாக உள்ளனர். ஒரு வாய் கூட திறக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் சீமான் அவர்கள் மேல் தமிழக காவல்துறை குடைச்சல் கொடுத்து வருகிறது. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக காவல்துறையை திமுக அரசு ஏவல் துறையாக மாற்றியுள்ளது. தேசிய மனித உரிமை ஆணையம் இதில் தலையிட வேண்டும். சீமான் வீட்டில் காவல்துறை அத்துமீறியுள்ளது. தேசிய மனித உரிமை ஆணையம் இதில் தலையிட வேண்டும். தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும். என்ன நடந்தது என்று விசாரிக்க வேண்டும். தமிழக காவல்துறைக்கு நோட்டீஸ் கொடுக்க வேண்டும். அறிக்கை தரும்படி வலியுறுத்த வேண்டும். இந்த வழக்கை தேசிய மனித உரிமை ஆணையம் கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த பிரச்சனையில் தேசிய மனித உரிமை ஆணையம் அமைதியாக இருப்பது நல்லதல்ல. தமிழக மனித உரிமை ஆணையத்தின் மேல் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏனென்று சொன்னால் அது திமுகவின் கைப்பாவையாக செயல்படுவதுதான் தமிழக மனித உரிமை ஆணையம். தேசிய மனித உரிமை ஆணையத்திடம் நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை, சீமான் வீட்டில் அத்துமீறிய தமிழக காவல்துறையின் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தேசிய மனித உரிமை ஆணையம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.